சிவமயம். திருச்சிற்றம்பலம். குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சியின் காரணமாக மிதுன ராசிக்குரிய பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சிக்குரிய பலன்கள். மிதுன ராசி என்பது மிருக சீரிசம் நட்சத்திரம் பாதம் மூணு நாலு, திருவாதிரை நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டு மூணு நாலு, புனர்பூசம் நட்சத்திரம் பாதம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய ஒன்பது பாதங்கள் அடங்கியது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய கிரக நிலைகளை மிக துல்லியமாக நாம் ஆராய்ந்து பார்த்த பொழுது தீர்க்கமான சிந்தனை, சிறப்பான அறிவாற்றல் மற்றும் நினைவாற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, புதனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஏழு மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் திருக்கணிதப்படி வருகின்ற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் ஆடம்பரத்தை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் தகுந்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய பண வரவுகள் கிடைத்து உங்களின் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் நாலு ஆறு எட்டு ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்வதால் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்குகள் குறையக்கூடிய சூழ்நிலை, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய பலம் உண்டாகும். சர்ப கிரகங்கள் கேது நாலாம் வீட்டிலும் ராகு பத்தாவது வீட்டிலும் சஞ்சாரம் செய்வது தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்றாலும் உங்களுடைய உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒவ்வொரு காரியத்திலும் நீங்களே நேரடியாக இருந்து செயல்பட்டால் தான் போட்ட முதலை எடுக்க முடியும். தொழில் ரீதியாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டானாலும் கூட அதன் மூலம் உழைப்புக்கான ஆதாயத்தை பெறுவீர்கள். வேலையாட்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் எடுக்கின்ற ஆர்டர்கள் குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய முடியும். தொழில் தொடர்பான விஷயங்களை வெளி நபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தால் வீண் பிரச்சனைகள் தவிர்க்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மற்றவர்கள் வேலையையும் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நிலை இருந்தாலும் அதிகாரிகள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் கடினமான பணிகளை கூட சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு லாபங்கள் மற்றும் வேலை வாய்ப்புகள் மிக்க சவால்கள் ஏற்படும். தற்சமயத்துக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையினை அடைய முடியும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில் இடமாற்றங்கள் ஏற்பட்டு மனைவி பிள்ளைகளை விட்டு வெளியிடங்களுக்கு சென்று அங்கேயே தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். சுப காரிய முயற்சிகளில் தேவையில்லாத இடையூறுகள் உண்டாகும். தேக ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். நேரத்தில் உணவு உண்ண இடையூறு ஏற்படும் என்பதால் உங்களது உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மனைவி பிள்ளைகளால் நிம்மதி குறையும் என்றாலும் எதையும் சமாளிக்கும் யோகம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் அதனால் ஆதாயம் ஏற்படும். எதிரிகளால் சில இடையூறுகள் இருந்தாலும் உங்களது திறமையால் எதிலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பம் மற்றும் பொருளாதார நிலையை பார்க்கும் பொழுது குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதிக செலவுகளால் பொருளாதார நெருக்கடிகள் நிலவினாலும் எதிர்பாராத தனவரவு ஏற்பட்டு குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமணம் சுபகாரிய முயற்சிகளில் தாமதம் ஏற்பட்டாலும் தடைக்கு பின்பு நல்லது நடக்கும். புத்திரர்களால் சுப செலவு ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் பண வரவுகளில் நெருக்கடிகள் ஏற்படும் என்றாலும் அடைய வேண்டிய லாபத்தை அடைந்து விடுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தும் போது சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்குள்ள வம்பு வழக்குகளில் அனுகூல பலன் கிடைக்கும். கமிஷன் ஏஜென்சி கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவது மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தேவையற்ற நெருக்கடி இருந்தாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் சரியான நேரத்திற்கு வந்து சேரும். கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பெரிய முதலீடுகளில் ஈடுபடும் பொழுது கவனம் தேவை. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால் ஓரளவுக்கு அனுகூலம் உண்டு. போட்டி பொறாமைகளால் மன அமைதி குறையும் என்றாலும் எதையும் சமாளித்து விடுவீர்கள். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகளால் வேலைப்பளு அதிகரித்தாலும் உழைப்பிற்கான ஆதாயத்தை அடைய யோகம் உண்டு. உடன் பணிபுரிபவர்களிடம் உங்களில் குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவிகளும் பிறர் ஏற்படுத்தும் பிரச்சனைகளால் தாமதப்படும் என்றாலும் தகுந்த நேரத்தில் அடைய வேண்டியதை அடைந்து விடுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தற்பொழுது பயன்படுத்தி கொண்டால் விரைவில் நல்ல நிலையை அடைய முடியும். பெண்களை பொறுத்தவரை உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. கணவன் மனைவி இடையே பேச்சில் பொறுமையுடன் இருந்தால் கருத்து வேறுபாடுகள் விலகி நிம்மதி ஏற்படும். உற்றார் உறவினர்களால் எதிர்பாராத உதவிகள் ஓரளவுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு வேலைப்பளு காரணமாக உடல் அசதி ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் பெயர் புகழ் சிறப்பாக இருக்கும். பெரிய மனிதரின் நட்பு மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உடன் இருப்பவர்கள் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள் என்பதால் மற்றவர்களிடம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எதிர்பாராத நட்புகளால் அனுகூலம் ஏற்பட்டு மன நிம்மதி உண்டாகும். தேவையற்ற அலைச்சல், உடல் அசதி இருப்பதை அனுபவிப்பதற்கு அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். விவசாயிகளை பொறுத்தவரை பயிர் விளைச்சல் சிறப்பாக இருந்தாலும் போட்ட முதலீட்டினை எடுக்க சற்று எதிர்நீச்சல் போட வேண்டிய காலம் இது. பட்ட பாட்டிற்கு பலனை ஒரு சில தடைகளுக்கு பின்பு அடைந்து விடுவீர்கள். பங்காளிகளின் ஆதரவுகள் ஓரளவுக்கு மன நிம்மதியினை உண்டாக்கும்.
கால்நடைகளால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பூமி, புதிய பூமி, மனை வாங்கும் முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். சினிமா கலைஞர்கள், சின்னத்திரை கலைஞர்கள், யூடியூப் கலைஞர்களுக்கு கையில் இருக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் பார்த்து கொண்டால் சிறிய தடைகளுக்கு பின்பு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய காலம் என்பதால் உடன் இருப்பவர்களை கவனமாக கையாள்வது நல்லது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்புகளால் அலைச்சல் ஏற்பட்டாலும் அனுகூலங்கள் உண்டு. பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை தடையின்றி பெற முடியும். முடிந்தவரை தேவையற்ற நட்புகளையும் பொழுதுபோக்குகளையும் தவிர்ப்பது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று தாமதப்படும். விளையாட்டுப் போட்டிகளின் போது சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. குரு வக்கரகதி. குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்கரகதி அடைவார். இந்த காலகட்டங்களில் பண வரவுகள் தேவைக்கேற்றபடி அமையும். உங்கள் ராசிக்கு நாலில் கேது, பத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல் ஏற்பட்டாலும் உங்களில் தனி திறமையால் எதையும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை உண்டாகும். நண்பர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். சனி ஒன்பதில் சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் சிறு தடைகளை சந்தித்தாலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகளுக்கு பின்பு வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். அசையும் அசையா சொத்து வழியில் எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு, பணிபுரிபவர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலைப்பளு இருந்தாலும் அதற்கான ஆதாயம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். என்றாலும் கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் மிகவும் அனுசரித்து செல்ல வேண்டிய காலம் இது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. உங்களுக்குள்ள பணிச்சுமை காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படும். அதிகப்படியான உடல் அசதி ஏற்படும். மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்குரிய பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது குரு பகவான் பனிரெண்டில் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டை கடலையை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுக்கு கேது நாளிலும் ராகு பத்திலும் சஞ்சரிப்பதால் ராகு கேதுவுக்கு பரிகாரமாக நவ கிரகங்களில் ராகுவுக்கு மந்தாரை மலர்களாலும் கேதுவுக்கு செவ்வரளி பூக்களாலும் அர்ச்சனை செய்வது நல்லது. துர்கை அம்மனையும் விநாயகரையும் வழிபடுவது மிகவும் நல்லது. உங்களால் முடிந்தவரை ஏழைகளுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் சாதுக்களுக்கும் சிவனடியார்களுக்கும் அன்னதானம் செய்து வாருங்கள். நாய்களுக்கு உணவு வழங்கி வாருங்கள். காகத்திற்கு உணவு வழங்கி வாருங்கள். பசுக்களுக்கு அகத்திக்கீரையாக உணவாக எடுத்து வாருங்கள். யானைகளுக்கு கரும்பு, வாழைப்பழம் போன்றவற்றை உணவாக கொடுத்து வாருங்கள். இதன் மூலம் நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இனி வரும் வரக்கூடிய காலங்கள் மிகவும் சிறப்பாகவும் சுவீட்சமாகவும் இருக்கும். மேலும் உங்களுக்கு உரிய அதிர்ஷ்டமான எண்கள் மிதுனத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் என்று பார்க்கும் பொழுது ஐந்து, ஆறு, எட்டு. இந்த எண்ணில் ஏதாவது ஒரு எண் கூட்டுத்தொகை வரும்படியாக தொலைபேசி எண் இருக்கும்படி பார்த்துக்கொள்ளுங்கள். அல்லது உங்களுடைய வாகனம் அதனுடைய எண் ஐந்து அல்லது ஆறு அல்லது எட்டு, இவற்றில் ஏதாவது ஒரு எண் கூட்டுத்தொகை இருக்கும்படியாக உங்களுடைய வாகனத்தின் எண்ணை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம், வெள்ளை நிறம். எனவே நீங்கள் முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் பொழுது பச்சை நிறம் அல்லது வெள்ளை நிறத்தில் ஆடை அணிந்து சென்றால் அங்கே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனம், வீடு, ஆஃபீஸ் போன்றவற்றிற்கு இந்த நிறத்தில் வண்ணம் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான கிழமை புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் முக்கிய நிகழ்ச்சியை வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்டக்கல் மரகதக்கல். மரகதக்கல்லில் மோதிரம் செய்து கையில் அணிந்து கொண்டால் அது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. முக்கியமான காரியங்களை வடக்கு திசையில் வைத்துக் கொண்டால் அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. விஷ்ணு பகவான் வழிபாடு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கொடுக்கும். இத்துடன் இந்த மிதுனம் ராசிக்குரிய குரு பெயர்ச்சிக்குரிய துல்லியமான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் முடிவடைகிறது. சிவாய நமக, அகத்தீசாய நமக.